இந்த கை மாதிரி தெரியும்.
அரசு கேபிள் டிவியினுடைய அடாவடித்தனத்தையும் அதோடு ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மந்திரா நிறுவனத்தினுடைய அடாவடித்தனத்தையும் வாரிய தலைவருடைய தவறான செயல்பாடுகளையும் கண்டித்து இன்றைக்கு அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்திற்கு முற்றுகையிடுவதாக எங்களுடைய போராட்டத்தை அறிவித்தோம்.
ம், ஓகேண்ணா. கை தானே வருது பயங்கரமா.
நேற்று முதல் ஐடி செயலாளர் உள்பட போலீஸ் கமிஷனர்கள் உள்பட எங்களை தொடர்பு கொண்டு
கொஞ்சம் லைட்டாக கை இது பண்ணுங்க.
உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு ஐடி செக்ரட்டரியை சந்திப்பதற்கும் மாநில முதல்வரை சந்திப்பதற்கும் அதற்கான ஆவணங்கள் செய்து கொடுக்கிறோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த போராட்டம் என்பது எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு தானே தவிர இந்த அரசை எதிர்த்து அல்ல. மாநில முதல்வர் முதல்வர் கவனத்திற்கு எங்களுடைய கோரிக்கைகளை கொண்டு போக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம். இதே இடத்தில் போன ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி ஒரு பெருந்திரள் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். அதேபோல் அந்த ஓராண்டு காலம் தொடர்ச்சியாக சம்பந்தப்பட்ட அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் தாசில்தார்களையும் சந்தித்து நாங்கள் கோரிக்கைகளை சொன்னோம். ஆனால் அவர்கள் செவிமடிப்பதாக தெரியவில்லை.
மேடம், இந்த பக்கம் என்ன எங்க மறைச்சிக்கிறிய?
எனவேதான் இன்றைக்கு நாங்கள் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கின்றோம். மாநில முதல்வரை சந்திப்பதற்காக நான்கு மாத காலமாக நாங்கள் காத்திருக்கின்றோம். ஏதோ ஒரு சதி தடுத்துக் கொண்டிருந்தது. இன்றைக்கு அந்த சதியை முறியடித்து கூடிய விரைவில் அநேகமாக எட்டாம் தேதி இதே இடத்திலே மாநில முதல்வர் அவர்கள் பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு போராட்டத்திலே கலந்து கொள்கிறார்கள். அன்றைய தினத்திலே எங்களுக்கு தேதி ஒதுக்கீடு செய்வார்கள் என்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய சண்முகம் அவர்கள். எனவே அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த போராட்டம் ஆர்ப்பா முற்றுகை போராட்டம் என்பது இங்கே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு அந்த முற்றுகை போராட்டத்திலே ஒரு மாற்றம் என்பது அண்ணா சாலைக்கு போவதை மட்டும் நிறுத்தி கொண்டு இந்த முற்றுகை போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கை, இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் முப்பத்தைந்து ஆண்டு காலமாக பதிவு செய்யப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மந்திரா நிறுவனமும் அரசு கேபிள் டிவி தாசில்தார்களும் அதிகாரிகளும் புதியவர்களுக்கு, சமூக விரோதிகளுக்கு முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் தொழில் செய்யக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு ஊரில் புதியவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது, அங்கே வாழ்வாதாரம் இழக்கப்படுகிறது, ஆபரேட்டர்கள் வாழ்வாதாரம் இழக்கப்பட்டு அவர்கள் தற்கொலைக்கு தூண்டப்படுகிறார்கள் என்பதுதான் பிரதானமான கோரிக்கை. எனவே நாங்கள் சொல்வது, இனிமேல் புதிய எல்சிஓ என்பது அரசு கேபிள் டிவியாக இருந்தாலும் சரி, எந்த தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, புதிய எல்சிஓ போடக்கூடாது என்பதுதான் எங்க சங்கத்துடைய முதல் கோரிக்கை. அப்படி இந்த போராட்டத்துக்கு பிறகும் அரசு புதிய எல்சிஓ போடப்பட்டால் அது எந்த மாவட்டமோ எந்த தாசில்தார் கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அந்த தாசில்தார் அலுவலகத்தை மாநில முழுவதும் அன்றைக்கு திரட்டப்பட்டு அந்த தாசில்தார் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என்பதை எச்சரிக்கையோடு நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவில் டாக்டர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது இதே போல்தான் கேளிக்கை வரியை வீட்டுக்கு பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாய் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது நாங்கள் ஒரு போராட்டத்தை அறிவித்த பொழுது எங்களுக்கு முதல்வர் அவர்கள் சந்திக்க வேண்டும் என்று சொல்ல பொழுது, நான் ஒன்னும் மன்னரும் அல்ல, மாட மாளிகையினுடைய முதலாளியும் அல்ல, என்னைக்கு வேணாலும் நீங்கள் சந்திக்கலாம் என்று கூறி எங்களுக்கு அழைப்பு விட்டார்கள் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த பல கோடி ரூபாய் வரியையும் தள்ளுபடி செய்த அரசாங்கத்தின் வழி வந்தவர்கள் தான் இன்னைக்கு மாநில முதல்வராக இருக்கிறார்கள். எனவே இந்த முதல்வர் அவர்களும் எங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு நாங்கள் சொல்லுகின்ற இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை என்பது எங்களுக்கு இருக்கிறது. மேலும் மந்த்ரா நிறுவனம் என்பது அரசு கேபிள் டிவி நீங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கலாம், ஆனால் தமிழகத்தினுடைய ஆபரேட்டர்களை நீங்கள் சொல்லனா துயரத்துக்கு ஆட்படுத்தினீர்கள். ஏனென்றால் பல நாட்கள் அரசு கேபிள் டிவியை செயல்பட விடாமல் உங்கள் கேஸ் என்ற அந்த சாப்ட்வேரை நிறுத்தி வைத்து கொடுமை செய்தவர்கள் நீங்கள். இன்றைக்கு நீங்க அரசு கேபிள் டிவியோட ஒப்பந்தம் போடப்பட்டு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஆபரேட்டர்களை பாக்ஸை வாங்க வேண்டும் என்று நிர்பந்திப்பதும், அதே போல் கடன் பெற்று தருகிறோம் என்று கடன் வருவதற்கு முன்னாடியே எங்களுடைய வேலட்டில் நீங்கள் வரவு வைக்கிறீர்கள். அந்த பணம் எந்த வங்கியிலிருந்து வருகிறது, யாருக்கு கொடுக்கப்படுகிறது, திருப்பி நாங்கள் யாருக்கு செலுத்தப்பட வேண்டும் என்ற எந்த விஷயங்களும் எங்களுக்கு தெரியவில்லை. எனவே மிகப்பெரிய ஊழல் என்பது நடைபெறுகின்றது. அதே போல் இன்றைக்கு அரசு கேபிள் டிவி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் பேண்ட்வித்துகள் பி எஸ் என் எல் மூலமாக எடுக்கப்பட்டிருக்கிறது, ஏர்செல் மூலமாக, ஏர்டெல் மூலமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. பல கோடி ரூபாய் அதற்கு கொடுக்கப்பட வேண்டிய கடன் பாக்கி இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் லோக்கல் சேனலாக ஒவ்வொரு பேண்ட்வித்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட லோக்கல் சேனல் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இலவசம் என்று அறிவித்துவிட்டு தனியாக கொள்ளைப்புறத்திலே வசூல் செய்யப்பட்டு பல கோடிகள் என்பது ஊழல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் கவனத்தில் கொண்டு வருகின்றோம். எனவே அடாவடித்தனத்தை மந்திராவை அரசு கேபிள் டிவியில் நுழைய விடாமல் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை ரத்து செய்யப்பட்டு இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கை பின்தொடர்ந்து தமிழக முதல்வர் அவர்கள் தமிழகத்தினுடைய கேபிள் டிவி ஆபரேட்டர்களையும் தொழிலாளர்களையும் ஒரு லட்சம் குடும்பங்களை பாதுகாக்க வேண்டும். இந்த ஒரு லட்சம் குடும்பங்கள் மூன்று கோடி வாக்காளர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புள்ள குடும்பங்கள் என்பது டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தெரிந்ததினால்தான் அன்றைக்கு அவர்கள் எங்களை அழைத்து பேசினார்கள். எனவே நீங்களும் தெரியாதவர்கள் அல்ல. இந்த அரசு நீடிக்கப்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு நாங்கள் சொல்கின்றோம். எங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கப்பட்டு எங்கள் கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் பத்திரிகையாளர்களை. பத்திரிகையாளர்களை நாங்கள் கேட்டுக்கொள்வது, இன்றைக்கு ஊடகம் என்பது அரசு கேபிள் டிவி சேனலை கலட்டி விட்டுவார்களோ, இதை ஒளிபரப்பினால் என்றெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த தொலைக்காட்சி அரசு கேபிள் டிவியில் இருந்து இது ஒளிபரப்பப்படுவதனால் கலட்டப்பட்டால் அந்த அரசு கேபிள் டிவி இன்னைக்கு முற்றுகை என்பது தள்ளி வைக்கப்பட்டாலும் உங்களுக்காக, உங்களை பாதுகாப்பதற்காகவும் அந்த போராட்டம் நடைபெறும். எனவே மக்களுடைய செய்திகளை, எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் ஒளிபரப்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாநில தலைவர் சுப வெள்ளைச்சாமி அவர்கள். மந்திரா நிறுவனம் என்பது அவருடைய